இன்று நான் பார்க்கப் போகின்றது கோபிசெட்டிப்பாளையம் கள்ளிப்பட்டி அத்தாணிக்கும் இடையில் அமைந்துள்ள பல யுகம் தாண்டிய மிகவும் பழமையான கோயில், திருப்பதிக்கு நிகரான கோயிலும் கிருஷ்ணருக்கு முன்னால் பிறந்த சகோதரி கோயில் அமைந்துள்ள இடமாகும். பெருமுகை கிராமம், கோபி வட்டம், ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் சத்தியமங்கலம் டு அத்தாணி செல்லும் வழியில் உள்ளது. தான் வந்துள்ளோம். நமது சஞ்சீவி மலையில் எழுந்தருளி ஸ்தல வரலாறு: பவானி ஆற்றின் வடக்கே சத்திரியர்கள் தக்கனபீட பூமியின் மேற்கு தொடர்ச்சி மலையும் தெற்கு விளிம்பில் காட்டை நாடாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு இருந்தபோது பக்தசிகாமணியால் ஒரு சத்திரியரின் கண்ணில் முள் ஒன்று ஏறி பிடுங்க முடியாமல் பதிந்துவிட்டபடியால் பார்வை குன்றிய சத்திரியர் மூல முதற் பொருள் என்று சஞ்சீவி குன்றினை தடவியவாறே மாதவனை நேர்ந்து வந்தார். தொடர்ந்து துன்பங்களை சுமந்து குன்றின் முன்னாலே தவமிருந்தார். அன்று இரவு தங்கையான உறம்பு கிணறு மாரியம்மன் முழங்கால் அளவு வெள்ளைத் துணியும் இடுப்பில் ஒரு கூடையுடன் வந்து பக்தனை எழுப்பி மல்லாந்து படுக்கச் செய்து கண்ணில் கொண்டு வந்த மூலிகைச் சாறு விட்டு முள்ளை பிடுங்கிவிட்டது. கண் பார்வை முழுமையாக வந்துவிட்டது. இந்த நிகழ்வுக்கு பரிகாரமாக சத்திரியர் தேவியரோடு கூடிய மகாவிஷ்ணுவை குன்றின் முன்னால் பிரதிஷ்டை செய்தார். மேலும் அந்த வருடம் முதல் மார்கழி மாதம் ஏகாதசி பூஜையை ஆரம்பித்து சஞ்சீவி மலையின் உச்சியில் குன்றின் மேல் குன்று வைத்த கூத்து பார்த்த மாயாவனின் பாறை மீது திருக்கோடி தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தார். அவர் ஏற்றிய தீபம் இன்று வரை மார்கழி ஏகாதசியில் நடைமுறையில் நடந்து வருகிறது. திருப்பதி திருமலை ஏழுமலையான் சஞ்சீவி மலைக்கு வந்துள்ள வரலாறு: திரேதாயுகத்தில் ராம அவதாரத்தில் தன்னை நேசித்தவர் எந்தவித கைமாறும் செய்ய இயலாத நிலை ராமபிரானுக்கு ஏற்பட்டது. மாதா சபரி ராமன் தன்னோடு இருக்க வேண்டும் என்று தவமிருந்தார். இதைக் கண்ட ராமன், வருகிற கலியுகத்தில் சீனிவாசனாக அவதரிப்பேன். அப்போது எனக்காக என் நனினைவுகளோடு வாழ்கின்ற அனைவருக்கும் அருள் புரிவதற்காக எங்கு எல்லாம் என்னை விரும்புகிறார்களோ அங்கெல்லாம் நான் சிலை ரூபத்தில் வருவேன் என்று முகூர்த்தம் கொண்டார். அதன் வண்ணமே இலங்கையில் போர் நடக்கும்போது ராவணன் மகன் இந்திரஜித் ராமனையும் லட்சுமணையும் நாகஸ்தரம் அன்பு ஏது மூர்ச்சையாக்கிவிட்டன். அவர்களுக்கு மயக்கம் தெளிய ஆஞ்சநேயர் இமயமலையின் சென்று சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்து தெற்கே அசுர வேகத்தில் வான்வழியாக வரும்போது அதிலிருந்து பிரிந்து விழுந்த மலையை இந்த சஞ்சீவி மலையாகவே.
அன்றே திரேதாயுகத்தில் இந்த சஞ்சீவி மலை விதை ஊற்றியது. அதன்படி அவருடைய சிலை ரூபமே இந்த சஞ்சீவி மலை. இந்த சஞ்சீவி மலை எங்கெல்லாம் அமைய வேண்டுமோ அங்கெல்லாம் தான் தோன்றி அருள் புரிவதற்கு முன்னதாக தன் பரிவார தேவதைகளான சஞ்சீவி மலை மூன்று மூலிகை ரூபமாக ஸ்ரீதேவி, பூதேவி, சஞ்சீவி ராயன், மேலும் அனுமான், விஷ்ணு, துர்க்கை, சுகஸ்தான சக்கரம், சங்கு, கருடாழ்வார், சரபேஸ்வர். துவார யுகத்தில் கிருஷ்ணன் முன் பிறந்தவனாக சகோதரி உறம்புகிணறு மாரியம்மனம்மனையும் அனுப்பி நிலை நிறுத்தி தற்போது தாமாக இவ்விடத்திற்கு வந்து அருள் புரிந்த இந்த திருத்தலம். திருப்பதியில் உள்ள ஜல ஓட்டமும் தீர்த்தங்களும் அங்கு உள்ளபடியே இந்த சஞ்சீவி மலையிலும் உள்ளதனால் இந்த ஸ்தலம் சகல பரிகார தேவதைகளுடன் சேர்ந்து திவ்ய தேசமாக உருவாகிய பின் தாமே முழு விஸ்வரூப திருப்பதி திருமலை ஏழுமலையான் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனாக அருள் பாவிக்கின்றார். கோயில் அடிவாரத்தில் சென்றதும் வணங்கிவிட்டு மேலே சென்றால் கிருஷ்ணரை வணங்கிவிட்டு வனகால பைரவர் வழிபாடு வலது பக்கம் சென்றால் அருள்மிகு விஸ்வரூப உலகநாயகன் திருப்பதி திருமலை சீனிவாச பெருமாள் தரிசனம் செய்யலாம். செல்லும் வழியில் சஞ்சீவி மலையில் உச்சியில் அமைந்துள்ள ராமானுஜர் பித்ருதோஷம் நீங்கும் உக்ர நரசிம்ம பாதத்தில் இருந்து வரும் பாவ விமோசன தீர்த்தத்தை தவறாமல் தலையில் தேய்த்து கொங்கண சித்தரின் வரலாற்று பெற்று திருப்பதி திருமலை சீனிவாசன் மலை பயணத்தை தொடங்குவோம். செல்லும் வழியில் ஸ்ரீ பிரம்ம அகர வரிசையில் நவ கிரகங்கள் வணங்கிவிட்டு புத்திரதோஷம் நீங்கும் நரசிம்ம பாதத்தை வணங்குவோம். இங்கு வரும் பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெற்று வாழ்வில் வளமுடன் வாழ்கின்றார்கள். எனவே குழந்தை பிறக்க வேண்டியவர்கள் இந்த கோயிலுக்கு தவறாமல் வந்து நமது நரசிம்மர் ஆசிர்வாதம் பெற்று வாழ்வில் இன்புற்று வாழ்க. இந்த இயற்கையான சூழலில் ஒரு தியானம் வரை செய்யும்போது மன அமைதியும் மன புத்துணர்ச்சி அடைவதை உணர முடியும். நமது நரசிம்ம சுவாமியை வழிபட்ட பின் அப்படியே மேலே சென்றால் ஸ்ரீ ராமானுஜர் சன்னதி இருக்கிறது. தியானம் செய்ய மிகவும் சிறந்த இடங்களில் இது ஒன்று. ஃபர்ஸ்ட் எனர்ஜி அதிகமாக உள்ளது. ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் தரிசலுக்கு முன்னர் இடது பக்கமாக சென்றால் மின்ற கோலத்தில் காட்சி தருகிறார் திருப்பதி திருமலையார். ஸ்ரீ திருப்பதி திருமலை ஸ்ரீதேவி பூதேவி சஞ்சீவராய் பெருமாள். கோவிலுக்குள் சென்றவுடன் விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு கோமாதா பூஜை செய்து நாம் பெருமாளை தரிசிக்கின்றோம். இங்கு சொர்க்கவாசல் உள்ளது. பெருமாளை தரிசலுக்கு அப்புறம் நமது கிருஷ்ணனின் சகோதரி பார்க்க கோவிலுக்கு செல்வோம். இங்குதான் உரம்பு கிணறு புனித தீர்த்தம் உள்ளது.
கிருஷ்ணனின் சகோதரி பற்றி அடுத்த வீடியோவில்
முழுமையாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.